இந்த ராஜேஸ்வரிக்கு இப்படி ஒரு ட்விஸ்ட் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் இத்தனை நாளாக வந்து ரொம்பவே வந்து கோவத்தோடையும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காம தான் இருந்துருந்தாங்க. என்னதான் மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே அந்த அளவுக்கு பாசம், அன்பு இது எல்லாத்தையுமே வச்சிருந்தாலுமே விஜய் அது எல்லாத்தையுமே காட்டினாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுவும் என்ன சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் மல்லி அம்மாவாயிட்டா நான் அப்பாவாயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்தி கூச்சல் போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதறி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது நம்ம காதுக்கு மட்டும்தான் இப்படி கேட்குதா, என்னடா நடக்குதுங்க, இவன் என்னடான்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டாடிட்டு இருக்கான், இது என்னடா இது ஒரு வேளை கனவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு இந்த ராஜேஸ்வரி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக போறா. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை விரட்டுறதுக்கு என்னென்னமோ பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கண்டிப்பா எந்த அளவுக்கு வந்து லவ் பண்ணுவாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மறைஞ்சு புதஞ்சு போயிருந்துச்சு. அதுக்கு காரணம் இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கோவத்தில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி சொல்கிறத தான் கேட்டுருந்தாங்க. அப்புறம் எப்பறம் இதெல்லாம் நடந்துச்சு, அதுவும் விஜய் இருந்துட்டு இவ்வளோ சந்தோஷமா இருக்காரு, உண்மையாலே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம விஜய் அடிபட்டு போய் கிடந்தப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இப்போ கர்ப்பமாக இருக்கிற ஒரு விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிய வந்து அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு படிக்கட்டுன்னு கூட பார்க்காம மாடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை தூக்கிட்டு அப்படியே கொஞ்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சாங்க. ராஜேஸ்வரிக்கு அதை பார்க்கும்போது அப்படியே வயிறுலாம் எரிஞ்சிட்டு இருக்கு. கையை கிள்றாங்க, காலை கிள்றாங்க, இதெல்லாம் நிஜம்தானா நிஜம்தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது டேய் விஜய் என்னடா காரியம் பண்ணிட்டு இருக்க நீ, மல்லியை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், இப்போ என்னடா தூக்கி கொஞ்சிட்டு வர, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொல்றியே, என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் இல்லக்கா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே மறந்துடலான் இருக்கேன், மல்லி தான் என்னோட உலகம், மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குண்டை தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டோடனே ராஜேஸ்வரிக்கு பக்குன்னு ஆகுது. அதுலயும் ரஞ்சிதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு அடி விழுது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா பயங்கர கோவத்தில் இருக்கா. ஏன்னா பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும், பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க குழந்தைய பெற்று முடிச்சிருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என் மாமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்க மாட்டாரு, அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சிதா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கா. ஒரு பக்கம் ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நம்ம மல்லியும் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தைய பெற்று எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், வெண்பாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் அதுக்கப்புறம் தான் மல்லியோட மனசு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரிலாம் நடக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜயும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய பெற்று எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.